السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகுக. இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பானது அன்றாட வாழ்வில் இறை தொடர்பு. அன்றாட வாழ்வில் இறை தொடர்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருள்மறையாம் திருமறையில் கூறுகின்றான். ஆல இம்ரானில் நூற்றி தொண்ணூறாவது வசனமாக கூறுகின்றான். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பில் அறிவுடையவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த அறிவுடையவர்கள் எவ்வாறு இருப்பார்கள், அந்த உலில் அல்பாப் என்பவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அடுத்த வசனத்தில் கூறுகின்றான். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹுவை நினைவு கூர்ந்த நிலையிலேயே இருப்பார்கள். இன்று நம்முடைய நிலைமை அவ்வாறு தான் இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் மற்றும் பூமி பூமியின் படைப்பை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். அவர்கள் அதை அதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். சிந்தித்துக் கொண்டு அவர்கள் என்ன சொல்வார்கள்? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன் நார். அதாவது நீ இந்த எந்த நீ எந்த ஒரு விஷயத்தையும் வீணாக படைக்கவில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். அது மட்டுமல்லாமல் சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன், அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துவார்கள். அது மட்டுமில்லாமல் ஃபகினா அஸாபன் நார், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து அவர்கள் பாதுகாப்பும் தேடுவார்கள். இப்பொழுது இறை தொடர்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் துவக்கத்தில் கூறுகின்றான். எப்படி எப்படி இருக்க வேண்டும்? அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன், நின்ற நிலையில், வ குஊதன், அமர்ந்த நிலையில், மேலும் அலா ஜுனூபிஹிம், அவர்கள் படுத்த நிலையிலும். இவ்வாறாக அல்லாஹுவின் நினைவு ஒருவருக்கு இருக்க வேண்டும். அவர்கள்தான் அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த நினைவை நாம் எவ்வாறு பெறுவது? உலக வாழ்க்கையில் நாம் முங்கி இருக்கும் நிலையில் இந்த ஒரு நினைவை நாம் எப்படி பெற முடியும்?
ஷேக் சுலைமான் அர் ருஹைலி கூறு கூற நான் கேட்டுள்ளேன், சலஃபுகள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், ஒரு கொல்லன் தனது கோடரியை அடிப்பதற்காக உயர்த்துவான். அல்லாஹ் அக்பர் என்ற பாங்கின் சத்தம் கேட்டால் உடனடியாக அதை போட்டுவிட்டு உடனடியாக அதை போட்டுவிட்டு தொழுகையை நோக்கி வந்து விடுவார்கள் வந்து விடுவார். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? பாங்கு சொல்லியாச்சு, சரி போட்டு, இக்காமத்துக்கு இன்னும் டைம் இருக்கு போட்டு, இந்த மாதிரி நம்முடைய நிலைமை இருக்கின்றது. இதிலிருந்து நாம் முதலில் வெளியே வர வேண்டும். பாங்கு சத்தம் கேட்டால் உடனடியாக தொழுகைக்கு வர வேண்டும். இது இறை நினைவை அடைவ இது இறை நினைவை அடைவதற்கு ஒரு சிறந்த ஒரு வழி. அது மட்டும் இல்லாமல் இபின் தைமியா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இபின் தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுவ அவர்கள் கூறியதாக நான் அப்துல் ரஹ்மான் ஹசன், எனது உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் ஹசன் அவர்கள் கூற கேட்டுள்ளேன். என்னவென்றால், அதாவது இதை போல ஒரு செய்தி, இன்ன ஃபித் இன்ன ஃபித் துன்யா ஜன்ன, இந்த உலகில் ஒரு ஜன்ன சொர்க்கம் இருக்கின்றது. யார் அந்த சொர்க்கத்தில் நுழையவில்லையோ மறுமையிலும் அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்ற ஒரு செய்திதான் அது. இந்த உலகத்தில் அப்படி என்ன சொர்க்கம் இருக்கின்றது? அதுதான் அல்லாஹுவை ஈமான் கொள்வது. அல்லாஹுவை எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டுமோ அவ்வாறு ஈமான் கொள்வது, அல்லாஹுவை அறிவது. அல்லாஹ் இருக்கின்றான், நிச்சயமாக இருக்கின்றான். ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிம காயிமன் பில் கிஸ்த். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று யாரெல்லாம் சாட்சி கூறுகிறார்கள், அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான், மலக்குமார்கள் சாட்சி கூறுகின்றார். மேலும் அதில் அல்லாஹ் எதை இணைக்கிறான், வ உலுல் இல்ம் என்பதை அல்லாஹ் இணைக்கின்றான். அந்த கல்வி. இந்த அல்லாஹுவை எவ்வாறு நாம் நெருங்குவது? அல்லாஹுவை அன்றாட வாழ்க்கையில் நாம் இறை தொடர்பு என்று பேசுகின்றோம். அன்றாட வாழ்வில் நம்முடைய வாழ் அதாவது என்னுடைய நான் மேலப்பாளையத்தில் படிக்கும்போது என்னுடைய உஸ்தாத் மீரான் தாவூத் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு புத்தகம் எழுதியதாக எனக்கு தெரியும். என்னவென்றால் அன் வாழ்க்கை வணக்கமாக்கிட வாழ்க்கை வணக்கமாகிட என்ற ஒரு புத்தகம். நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு வணக்கமாகும்? நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹுடைய நினைவு இருந்தால், நாம் நாம் செய்யும் விஷயங்களை அல்லாஹுக்காகவே செய்தோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் வணக்கமாகும். நம்முடைய வாழ்க்கை வணக்கமாகும். எவ்வாறு? காலையில் நாம் எந்திரிக்கின்றோம். காலையில் எந்திரித்தவுடன் என்ன துஆ ஓத வேண்டும்?
அந்த துஆக்களை ஓதி ஓத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நான் முதலில் கூறினேன் அல்லவா ஒரு ஆயத், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அது சூரா ஆல இம்ரானுடைய கடைசி ஐனு ஐனுடைய முதல் வசனம். அந்த ஆல இம்ரான் ஆல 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 இம்ரான் சூராவுடைய கடைசி பத்து வரிகளை பத் கடைசி பதினோரு ஆயத்துக்களை காலையில் ஓதுவதாக நம்ம நம்முடைய ஹிஸ்னுல் முஸ்லிமில் பார்த்தால் இருக்கும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரத்திலும் எந்தெந்த திக்ருகளை செய்ய வேண்டும், அந்த திக்ருகளை நல்ல முறையில் செய்து கொண்டு வந்தால் அது நம் அது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலும் இருக்கும் அந்த தொடர்பினை அதிகப்படுத்தும். இதற்கு சிறந்த ஒரு தீர்வாக காலை மாலை திக்ருகளை கூறலாம். காலை மாலை திக்ருகளுக்கான நேரம் என்ன? ஃபஜர் முடிந்து விட்டதென்றால், ஃபஜர் தொழுது தொழுது விட்டோம் என்றால் சூரிய உதயம் வரைக்கும் என்னது, சூரியன் சூரியன் உதயமாகும் வரை காலை திக்ருக்கான நேரம், அதை நாம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு மாலை அசர் முடிந்த பின் அசருக்கா மாலை துஆவிற்கான நேரம், அதையும் நாம் செய்ய வேண்டும். முதலில் அந்த துஆக்களை நாம் என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? காலை, முக்கியமாக காலை துஆக்களில் சில துஆக்கள் எல்லாம் வரும், அருமையான துஆக்கள், துஆக்கள் திக்ருகள். அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் வ கலிமத்தில் இஹ்லாஸ் ودين نبينا محمد صلى الله عليه وسلم وملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. இந்த துஆவை நாம் என்றைக்காவது சிந்தித்து பார்த்து பார்த்திருக்கின்றோமா? அஸ்பஹ்னா, காலை அடைந்தோம், அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், இயற்கை மார்க்கமான இஸ்லாத்திலேயே நாம் நம்முடைய காலையை அடைந்தோம். இது அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்புக்கொள்வது, அல்லாஹ்விடத்தில் நாம் காலை அடைந்து விட்டோம், அல்லாஹ்விடத்தில் சரணாகதி ஆவது. இந்த துஆக்கள். அது மட்டுமல்லாமல் அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் வ கலிமத்தில் இஹ்லாஸ், இஹ்லாஸான கலிமாவின் மீது, அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹுவாக இருக்கலாம், அதன் மீது நாம் காலை அடைந்தோம், அதன் மீது நாம் காலையை அடைந்தோம். அலா தீனி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீனின் மீது நாம் காலையை அடைந்தோம். அது மட்டும் இல்லாமல் மதம், மில்லா என்றால் தீன், தீன் என்றால் மார்க்கம், மில்லா என்றாலும் கிட்டத்தட்ட ஒரே பொருள் தரக்கூடியதாக சொல்லலாம். மில்லா என்றால் மதம் என்று கூட கூறலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ் அலம். இப்ராஹிம் நபி நம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு காட்டி தந்த அந்த பாதையின் மீது நாம் இருக்கின்றோம், அந்த பாதையின் மீது நாம் காலை அடைந்தோம் என்று அல்லாஹ்விடத்தில் கூறுவது. இது எவ்வளவு ஒரு நல்ல ஒரு துஆ என்பதை நாம் அப்பொழுது உணர முடியும். இதனுடைய அர்த்தங்களை நாம் அறிந்து அதனை படிப்போமே ஆனால், அதற்கு பிறகு அதனை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோமே ஆனால், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நினைவு என்பது நமக்கு அதிகரிக்கும். அந்த அன்றாட வாழ்வில் அல்லாஹ்வுடைய நினைவு அதிகப்படுத்தும். இப்பொழுது நம்முடைய நிலைமை ஏன் இவ்வாறு இருக்கின்றது? இஸ்லாமிய கல்வியை நாம் வந்து எப்படி ஆக்கி வைத்து விட்டோம்? சம்மர் கிளாஸ், ஸ்கூல் இல்லாத நாட்களில் மட்டும், காலை ஒரு ஒரு மணி நேரம் அல்லது சாயங்காலம் ஒரு மணி நேரம் மதர்சாக்கு அனுப்பிவிட்டால் போதுமானது, மற்ற நேரம் உலக படிப்பு படித்தால் போதுமானது. இந்த நிலை தவறு. நாம் மார்க்க கல்வியை நல்ல முறையில் படித்தோமே ஆனால் அல்லாஹ் உலக கல்வியை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக வேறு யாரையும் யார்கிட்டையும் போக வேண்டாம், என்னட்டே என்ன என்னுடைய நிலைமையை எடுத்தா போதும். அல்லாஹ் எனக்கு மருத்துவ படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பினை அளித்தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த வாய்ப்பினை எதனால் அளித்தான்? எத்தனையோ பேர் அதுக்காக கஷ்டப்படுறாங்க, ஆனால் கிடைக்கல. நான் அதுக்காக ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட கஷ்டப்படவே இல்லை. ஆனால் எனக்கு அல்லாஹ் தான் தான். அப்போ நான் என்ன பண்ணணும்? அல்லாஹ் அதற்காக நன்றி செலுத்த வேண்டும். நான் என்னுடைய கல்வி பயில வேண்டும் என்று அதற்கான முயற்சிகளை எடுத்தேன். அதற்கான முயற்சிகளை எடுத்து மேலப்பாளையத்தில் ஆக்சுவலாக எனக்கு ஸ்கூல் வந்து காலேஜ் வந்து தூத்துக்குடி ஆகும். ஆனால் நான் மேலப்பாளையத்துக்கு வந்து எதுக்கு கல்வி கற்க வேண்டும், அங்கே மதர்சாக்கள் இருக்கின்றது, அங்கே நம்ம படிக்கணும், அந்த ஒரு இதில் தான் வந்தேன். இன்னைக்கு இன்னைக்கு அல்லாஹ் வந்து என்னை வந்து நல்ல ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை. இப்போ மதரசாக்கள் இருந்தால் மட்டும்தான் மார்க்க கல்வி படிக்க முடியும், ஹிஃபுல் பண்ண முடியும் என்று அல்ல. இப்போ நான் வந்து ஒரு எட்டு ஜுசு அல்லாஹ்வுடைய கிருபையால் பின்னாடி உள்ள அஞ்சு, பின்னாடி பின்னாடி உள்ள அஞ்சு, முன்னாடி உள்ள மூன்று இதை ஹிஃபுல் பண்ணேன். எந்த விதமான அல்லாஹ்வுடைய உதவி உதவியை தவிர்த்து வேறு உதவி எதுவுமே இல்லாமல் மத எந்த ஹிஃபுல் மதர்சால என்னால் வந்து என்ன பண்ண முடியலை, சேர முடியலை. நான் ஃபிர்தோசியாவுக்கு போனேன். ஆனால் அங்கேருந்து கடைசியில் வயசு கூடன்னு சொல்லி வெளியே வந்துட்டேன். ஆனாலும் என்னுடைய முயற்சி, அந்த தேடலை நான் விடவில்லை. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான முறையில், ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்குறோம், வாப்பா ஹாஃபிலாக இருப்பாங்க, ஆனால் தன்னுடைய மகனை ஹிஃபுல் மதர்சாவில் சேர்ப்பாங்க. இது வந்து சரியான ஒரு நடைமுறையா? தங்களுடைய வீடுகளை நம்முடைய நம்ம அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மதர்சா தொடங்கலாம், மதர்சா தொடங்கலாம், மதர்சா தொடங்கினா மதர்சா கிளாஸுக்கு போயிடலாம். ஆனால் முதல்ல நம்முடைய வீடை நல்ல ஒரு மதரசாவாக மாற்ற வேண்டும். நம்முடைய வீடை நாம் ஒரு மதரசாவாக மாற்ற வேண்டும். ஒரு மகனின் ஒரு ஒரு அல்லது ஒரு மகள், ஒரு குழந்தையின் முதல் கல்விக்கூடம் தாயின் மடியா மடியாக இருக்க வேண்டும். ஒரு தாய் அதற்கு தயாராக வேண்டும். என்னுடைய நான் படிச்சிருக்கேன், இத்தனை என்னோட மார்க்கத்தில் இத்தனை விஷயம் தெரியும், இந்த விஷய இந்த விஷயத்தை நான் ஏன் உஸ்தாதை முந்த விடணும், நானே அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயத்துல முந்தணும். இப்போ எத்தனை பேர், எத்தனை தாய்மார்கள் சொல்லலாம், என்னுடைய குழந்தைக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்தது நான் தான். ஆனால் எல்லாருமே சொல்ற நிலைமையில இருக்கணும். நிறைய பேர் மதரசாக்களுக்கு அனுப்புறாங்க. மதரசாக்கு அனுப்புறது உடனே தப்புன்னு சொல்லலை, நீங்க அப்படி எடுத்துக்க கூடாது. ஆனா எந்த அளவிற்கு நம்முடைய வீடு இஸ்லாமிய மயமாக இருக்குது என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலில் நிறைய பேர் ஊரை திருத்ததுக்கு வந்து வெளியே இறங்குவாங்க. முதல்ல வந்து ஆக்சுவலாக திருத்த வேண்டியது நம்முடைய நம்மை நம்மை திருத்திவிட்டு நம்முடைய வீட்டை திருத்த வேண்டும். நம்முடைய வீட்டை திருத்திவிட்டு நம்முடைய தெருவை திருத்த வேண்டும். அதற்கு பிறகுதான் என்ன செய்யணும், ஊருக்கே வரணும். ஊருக்கு வந்த பிறகுதான் நாட்டுக்கு வரணும். அதை விட்டு விட்டு மேடை பிரச்சாரங்கள் போட்டு போராட்டங்கள் பண்ணுவது, இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்முடைய இதை போனால் அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டித் தராத ஒரு வழி. அந்த வழியில் நம்ம பயணிப்பதற்கு பதில் நம்ம வந்து அல்லாஹ் நமக்கு காட்டி தந்த வழியில நம்ம பயணிக்கணும். எத்தனையோ பேர் இந்த மாதிரி எடுத்து பண்றாங்க. ஆனா அவங்கள்ட்ட அவங்களுக்கு இந்த துஆக்கள் தெரியுமா, காலை மாலை துஆக்கள் தெரியுமா, அவங்களுடைய குழந்தைகள்கிட்ட குர்ஆன் நீங்க ஓத தெரியுமான்னு கேட்டால் குர்ஆன் ஓத தெரியாது. இந்த நிலைமையில இருக்கு. இப் இது வந்து சரியான ஒரு நடைமுறை அல்ல. முதலில் ஒரு மனிதன் தன்னை சீர்திருத்த சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய வீடு, தன்னுடைய குடும்பம், அதை சீர்திருத்த வேண்டும். அதற்கு பிறகுதான் என்ன ஒரு ஒரு மனிதன் என்ன செய்ய இறங்க வேண்டும் என்றால், அதற்கு பிறகுதான் ஒரு மனிதன் வெளியே இறங்க வேண்டும். வெளியே இறங்கி வெளியே உள்ள மக்கள், பக்கத்து அண்டை அண்டை வீட்டார், உறவினர்கள், இவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக சீர்திருத்தி அந்த நிலையை நாம் கொண்டு வர வேண்டும். அது இல்லாமல் எடுத்த உடனே நம்ம வந்து என்ன, நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவசரப்படுறாங்க. நான் ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு இடத்துல இருந்து கேட்ட செய்தி தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதன் எப்படின்னா பத்து நாள்ல என்ன செய்யலாங்கிறத அதிகமா நியத்து வைப்பான். ஆனா பத்து வருஷத்துல என்ன செய்யலாங்கிறத கம்மியாக தான் நியத்து வைப்பான். இது சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்ஷா அல்லாஹ் நம்ம தலைப்பு விட்டு ரொம்ப வெளியே போயிட்டோம். இப்போ தலைப்புக்குள்ளே வந்து மீண்டும் வருவோம். ரொம்ப நேரம்லாம் இருக்க இருக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வை நெருங்குவதை பற்றி ஒரு ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸ் எப்படின்னா, வமா தகர்ரப இலைய அப்தி, என்னது அடியான் என்னை நெருங்க மாட்டான், எதை கொண்டும் நெருங்க மாட்டான், பிஷைஇன் எதை தவிர, அஹப்ப இலைய மிம்மஃப்தரத்து மிம்மஃப்தரத்து அலைஹி, அதாவது எனது அடியான் என்னை நெருங்க மாட்டான், எனக்கு பிடித்த நெருங்க மாட்டான், எதை வைத்து எதை வைத்து அதாவது டபுள் நெகட்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். எனக்கு அது கரெக்டாக தமிழில் சொல்ல வரல. நான் வந்து அதை அதோடைய க அர்த்தத்தை வந்து நான் சொல்கிறேன். எனது அடியான் வந்து நான் அவனுக்கு எதை கடமையாக்கி இருக்கின்றனோ அதை வச்சு என்ன நெருங்குறத விட வேற எதையும் வச்சு என்ன நெருங்க மாட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன நெருங்கிக்கிட்டே இருப்பான். நவ் நஃபில்களை வச்சு உபரியான அமல்களை வைத்து என்னை நெருங்கி கொண்டே இருப்பான். இன்னும் சில இதுல எல்லாம் நான் கேட்டிருக்கேன், ஷேக் சுலைமான் ருஹைலி சொல்லியே நான் கேட்டிருக்கேன், எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ், அதாவது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அடியானாக ஆகும் வரை அவன் நெருங்கி கொண்டே இருப்பான். அதற்கு பிறகு என்ன விஷயம் என்று கேட்டால், எந்த அளவுக்கு நெருங்குவான்னா அல்லாஹ் வந்து அவனுடைய அவன் விரும்பும் செயல்களை இந்த அடியானை வைத்து செய்வான். அந்த அளவுக்கு அவன் நடக்கும், முழுமையாக அந்த இது தெரில எனக்கு, அவன் நடக்கும் நடையாக அவன் செய்யும், அதாவது அவன் சரி ஹைர், இதோட இந்த ஹதீஸை வந்து நிப்பாட்டிடும்னு நினைக்கிறேன். அதில் வந்து எனக்கு முழுமையான அரபி வாக்கியம் இப்போ பிடி கிடைக்கல, நான் அதை கேட்டிருக்கேன். ஆனால் எந்த அளவு எப்படி வரும்னா, எந்த அளவுக்குன்னா அவன் நடக்கும் நடையாக, அவன் எடுத்து வைக்கும் கையாக, அந்த மாதிரி அல்லாஹ் வந்து தனக்கு விருப்பமான விஷயத்தை இந்த அடியானை வச்சு செய்வான், அந்த அளவுக்கு நெருங்குவான் என்பதை பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு நியத்து வைக்கணும், அல்லாஹ்வை இந்த அளவிற்கு நெருங்க வேண்டும் என்று நாம வந்து என்ன பண்ணணும், நியத்து வைக்கணும். அதுதான் வந்து உயர்ந்த ஒரு லட்சியம். உயர்ந்த ஒரு லட்சியம் நமக்கு இல்லைன்னா நம்ம வந்து அதை பெருசா எல்லாம் யோசிக்க மாட்டோம். அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும், அல்லாஹ்வை நாம் இந்த அளவுக்கு நெருங்க வேணும்னு நினைச்சா நம்ம வந்து ஃபர்தோட ஃபர்து தொழுகையில பொடுபோக்கா இருப்போமா? இல்லை. சுன்னா தொழுகைகள் தொழுவோமா? தொழுவோம். மாதம் மூன்று நாட்கள் நோன்பு வைப்போமா? வைப்போம். ஸோ இது வந்து ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கும் ஒரு முறையில் ஒன்று. முதல்ல வந்து தான் தன்னை திருத்துவது, அதற்கு தன்னுடைய அதற்கு பிறகு தன்னுடைய வீடை திருத்துவது, அதற்கு பிறகு தன்னுடைய தெருவை திருத்துவது, தன் தனது ஊரை திருத்துவது. அப்படியே வந்து அல்லாஹ் வந்து அவர்களை எந்த இடத்திற்கு கூட்டிச் செல்கின்றானோ அந்த இடம் வரைக்கும் நம்ம போகலாம். அதுதான் என்னது ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு தஅவா தவாக்குரிய தஅவாவுடைய முறை. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இது போதும் என்று நினைக்கின்றேன். என்னுடைய பங்கு அவ்வளவுதான். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக் அல்லாஹும்ம اغفر லனா وارحمنا وانصرنا على القوم الكافرين. السلام عليكم ورحمة الله وبركاته.